பத்தொன்பது இருபதுகளில் பல்வேறு வர்த்தக தடைகள் மற்றும் உலகளாவிய பொருளாதார மந்தநிலை குவைத்தின் பொருளாதார வீழ்ச்சிக்கு காரணமாகின்றன. இதனால் குவைத் ஒரு வறுமையால் பாதிக்கப்பட்ட பிரதேசமாக அறியப்பட்டது. பத்தொன்பது முப்பதுகளின் நடுப்பகுதியில் குவைத்தில் எண்ணெய் தேடல் ஆரம்பமானது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தெட்டாம் ஆண்டில் குவைத்தில் முதல் எண்ணெய் கிணறு கண்டுபிடிக்கப்பட்டது. துரதிருஷ்டவசமாக இரண்டாம் உலகப் போரால் எந்த நன்மையும் ஏற்படவில்லை. ஆனால் பத்தொன்பது நாற்பத்தைந்து இல் இரண்டாம் உலகப் போர் முடிவடைந்த பிறகு எண்ணெய் விலை கணிசமாக உயர்ந்தது. குவைத் பத்தொன்பது நாற்பத்தாறு இல் முதல் முறையாக எண்ணெய் ஏற்றுமதி செய்ய ஆரம்பித்தது. அதன் பிறகு குவைத் பின்னோக்கி பார்க்க வேண்டியதில்லை. எண்ணெய் காரணமாக குவைத்தின் பொருளாதாரம் ஒரு இரவில் வளர துவங்கியது. மத்திய கிழக்கில் மிகச் செழிப்பான நாடுகளில் ஒன்று குவைத் ஆகும். தலா வருமான அடிப்படையில் குவைத் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து இல் முப்பத்தேழாவது இடத்தில் உள்ளது.